ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயை வச்சு தாங்க மோரில் ஊற வைக்காமல் நம்ம வந்து வத்தல் போட போகிறோங்க. அதை எப்படி போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காயை வந்து காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பாத்திரத்தில் கொட்டி எல்லாமே தண்ணி போட்டு ஒரு டைம் அலசிக்குங்க. அலசி நல்லா எடுத்து அதை கொஞ்ச நேரம் துணி காட்டன் துணியில் வச்சு தொடச்சி எடுத்துக்குங்க. உடச்சி எடுத்துட்டு அதை கொஞ்ச நேரம் உணர வச்சுடுங்க. உணர வச்சுட்டு எடுத்து நீங்கள் இடிக்கல்லில் போட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டினா போதுங்க. ரொம்பலாம் நசுங்கக்கூடாது, சும்மா அந்த வெடிப்பு விடுற அளவுக்கு மட்டும் போதும். அந்த மாதிரி நீங்கள் நசுக்கி எடுத்துக்குங்க. நசுக்கி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து அதுக்கு மோரில் ஊற வைக்காமல் போடுறோம்னாக்கா இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நானும் நசுக்கி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக தாங்க தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அந்த தண்ணியை வந்து அதிலையே சுண்ட வச்சு எடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை கிலோ சுண் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ சுண்டைக்காயை வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக அதிலேயே சுண்டி ட்ரை ஆகணுங்க. நம்ம வந்து அதை வந்து வெளியில் எடுக்கவே கூடாதுங்க. தண்ணி இருக்கவே கூடாது, அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து அதை சுண்ட வச்சு ட்ரை ஆக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சு மூணு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அவ்வளோ ஒரு சூப்பரான உங்களுக்கு வத்தல், சுண்டைக்காய் வத்தல் ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டைக்காய் வத்தலை வந்து நம்ம காய மாடியில் காய போட்டிருக்கோம். ஒரு பேப்பர் போட்டு துணியை போட்டு நம்ம போட்டு மேலே கவர் போட்டு மூடிடுங்க. துணியெல்லாம் போட்டு மூடி வச்சிடுங்க, எந்த ஒரு ஜஸ்ட்டும் படாமல் இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி காய வச்சு நீங்களும் எடுத்துக்கோங்க. சூப்பரான சுவையான சுண்டைக்காய் வத்தல் ரெடி ஆகிடுங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வச்சு வத்த குழம்பு செஞ்சாலும் சரி, நம்ம வத்த குழம்பு செய்யலாம், எல்லாம் செய்யலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.